மக்களை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒயரிங் வேலை வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன் எல்லாம் ரெக்கெல்லாம் மாட்டி கரெக்டாக பாருங்கள், சீலிங் மாட்டுறது ரெடியாக பண்ணி வச்சிருக்கோம். அங்கே பாருங்கள், அது பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே கரெக்டாக கீழே இருக்கு பாருங்கள். எல்லாம் கரெக்டாக சுவிட்செல்லாம் மாட்டி எல்லாம் ரெடியாக வச்சிருக்கோம் நம்ம. அதே மாதிரி இங்கே பாருங்கள், நல்லா ஃபேன்லாம் கரெக்டாக பக்காவாக சீலிங்கில் அப்படி மாட்டிருக்கு பாருங்கள். அது பாருங்கள், அந்த கலர் பூ அப்படி செம்மையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன் அல்லது ப்ளம்பிங் ஒர்க் இது மாதிரி பண்ணி கொடுக்கணும்னா பக்காவாக நீட்டாக கேரண்டியோட வித் கேரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். மறக்காமல் நம்ம சொல்கிறது ஜிமெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். நம்ம எங்கே இருந்தாலும் சரி நீட்டாக பக்காவாக நம்ம வீட்டுக்கு நல்லா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஒயரிங் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க்லாம் பண்ணி கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், சாரி ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. இது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா பைப் வந்து பிளாக் ஆச்சு. ஆல்ரெடி இது நான் பண்ணது கிடையாது, அதாவது பண்ணது. அதனால் பார்த்தீங்கன்னா அதை உடச்சி நல்லா பைப் போட்டு நீட்டாக பக்காவாக பண்ணியாச்சு. அது ஒர்க்கெல்லாம் முடிச்சு நாங்கள் கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே வண்டியில் ட்ராவல் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9 மணிக்கு நாங்கள் ஒர்க்கு போனோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு நாங்கள் வெளியே வந்தோம். இதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூவா தான் சம்பளம், அவ்வளோதாங்க. சாரி 600 கிடையாது, அது ஹெல்ப்பருக்கு வந்து 600 ரூவா, பெட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க 800 ரூவா. இது ஒருத்தன் சம்பளமா அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே இந்த வில்லேஜ் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது, அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாயங்கால வேலையில் அதெல்லாம் வேறு லெவலாக இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் உதிக்கிறதும் சரி, அந்த மலை காட்சிகளும் பார்க்கும்போது வேறு அற்புதமாக இருந்தது. அப்படியே அந்த அழகாக ரசிச்சுட்டு அப்படியே ஒரு வாரம் போது அப்படி சொல்கிறது மெதுவாக ஸ்லோவாக வண்டியை ஓட்டிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இங்கே எக்கச்சக்கமாக வந்து நிறையா வந்து இந்த கம்பி வழியில், அதாவது ரியல் எஸ்டேட் போகிறதுக்கு என்னென்னு தெரியல, பட் போட்டு வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும், சுற்றி அந்த ரோடு வரல கம்பி வழி போட்டு வச்சிருந்தாங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நிறையா மரங்கள்லாம் வந்து அழிக்கப்படல, அதாவது நிறைய மரங்களும் வளர்த்து வச்சாங்க. ஏன்னா நிறைய மரங்களை பற்றி நான் போன வீட்டில் நல்லா பேசியிருப்பேன். இங்கே பாருங்க, டாக் பாருங்க, அது ஓரம் உட்காந்துருக்கு. ஆனால் இந்த மாதிரி நாய்க்கத்தெல்லாம் கண்டிப்பாக ஸ்லோவாக போகணும். இந்த மாதிரி குழந்தைங்க எப்போ ஓடியாரும் குறுக்க ஓடியாரும் தெரியாது, கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துல வந்து ஸ்லோவாக போய் ஆகணும். ஏன்னா ரொம்ப சேஃப்டி நமக்கு முக்கியம். ஏன்னா வச்சுக்கோங்க, நம்ம குழந்தைங்க தப்பாக இருந்தாலும் நம்மளால தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் பட்டு ரோட்டில் போகும்போது என்றைக்கும் வந்து வண்டி கொஞ்சம் ஸ்லோ ஓட்டி போவாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த பக்கம் தென்னந்தோப்பு செம்மையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பொள்ளாச்சி பார்க்கும்போது வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அப்படியே அழகாக ரசிக்கிட்டு ஜாலியாக அப்படியே வண்டியில் ட்ராவல் பண்ணிவிட்டு இந்த வில்லேஜை கடந்து அப்படியே போயிட்டு இருந்தோம். எல்லாம் ஒர்க்கை முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கு மட்டும் கொஞ்சம் ஃபினிஷிங் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் போர்ட்டிகோலாம் இருக்குது, போர்ட்டிகோவும் பாத்ரூம்லாம் இருக்குது. அது வந்து இன்னும் நாளைக்கு பண்ணி கொடுக்கும் அப்படின்ட்டு கஸ்டமர் சொல்லிட்டு வந்துட்டோம். இதை வந்து மலையை பார்த்தோம் வந்து எங்கள் இமயமலை சிகரம் அந்த ஞாபகம் வந்துச்சு, சடனாக ஞாபகம் வந்துச்சு. சரி அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த அழகெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக எங்கள் வீட்டை சொல்கிறது எங்கள் வீடை நோக்கி ஒரு ட்ராவல் அப்படிங்கிற ட்ராவல் பண்ணிவிட்டு ஜாலியாக வண்டியில் அப்படியே ஓட்டிட்டு, என் வண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு. பாருங்கள், சின்னதாக ஒரு கோயில் மக்களே, அதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ ஷீட்டு போட்டிருந்தாங்க. என் வண்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ ஒரு 30-40 தான் போவோம். அந்த ஸ்பீடு தான் நான் வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு ரொம்ப ஸ்பீடெல்லாம் போக முடியாது, அதனால தான். அற்புதமான காட்சிங்க. மறக்காமல் நீங்களே இந்த மாதிரி வியூ பாயிண்ட்டுகள், அதாவது வில்லேஜில் ரசித்தது உண்டா அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ண மாட்டீங்க, தெரிஞ்சியும் தெரியாமையும் சொல்கிறேன்.